நாட்டில் தொடரும் வறட்சி காரணமாக வடமாகாணம் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. வடமாகாணத்தின் பல பிரதேசங்களில் குடிப்பதற்கு நீரின்றியும் விவசாயத்தை மேற்கொள்ள முடியாமலும் மக்கள் இன்னல்களை எதிர்கொள்கின்றனர்.
கிளிநொச்சி இரணைமடு நீர்ப்பாசன குளத்தின் நீர்மட்டம் குறைவடைந்துள்ள நிலையில் மழை வேண்டி இன்று யாக பூஜை நடத்தப்பட்டது. கிளிநொச்சி விவசாய சம்மேளனத்தின் உதவியுடன் இரணைமடு குளத்தின் கீழுள்ள 22 அமைப்புகளின் பங்குபற்றுதலுடன் இந்த பூஜை நடைபெற்றது. 6400 விவசாய குடும்பங்களின் வாழ்வாதாரத்திற்கு உறுதுணையான இரணைமடு குளத்தின் நீர்மட்டம் தற்போது 4 அடியாக குறைவடைந்துள்ளது. நீர்மட்டம் குறைந்தமையை கருத்தில் கொண்டு இரணைமடு குளத்து நீரை நம்பி சுமார் 700 ஏக்கர் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
மேலதிகமாக எங்களுக்கான இந்த தண்ணி வந்தால் தான் நாங்கள் நிறைவான ஒரு விளைச்சலை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதாக நாங்கள் கருதுகிறோம்.
மேலதிகமாக விதைக்கப்பட்ட சில ஏக்கர்கள் அழிக்கப்பட்டு இந்த 900 ஏக்கர் வயல் நிலங்களையும் காப்பாற்றுகின்ற ஒரு பெரிய ஒரு போராட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அபிவிருத்தி வேலை திட்டத்தின் காரணமாக இடையிலே ஒரு பாதை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. போக்குகள் போட்டு, மதகுகள் போட்டு, அந்த மதகுகள்னால் நீர் போக்குகளினால் நீர் வடிந்து ஓடி வருவதற்கு தடைகள் ஏற்பட்டிருக்கின்றது.
யாழ் மாவட்டத்தின் பருத்தித்துறை மற்றும் சாவகச்சேரி பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். பருத்தித்துறை பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட நாகர்கோயில், குடத்தனை, மணற்காடு, வள்ளிபுரம் ஆகிய பகுதிகள் வறட்சியினால் அதிக பாதிப்பை எதிர்நோக்கியுள்ளன. சாவகச்சேரி பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட சரசாலை, மட்டுவில், வரணி, கொடிகாமம், கச்சாய், பாலாவி, கெட்பேலி மற்றும் தனங்கிளப்பு ஆகிய பகுதிகளிலும் குடிநீர் தட்டுப்பாடு நிலவுகின்றது.
விலங்குகள் கூட தண்ணி இல்லாமல் அலைஞ்சு கொண்டிருக்கிற நிலை இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கட கிணறு வழியே தண்ணி இல்லாமல் குடிநீருக்கே கஷ்டம் படுற நிலைமையாக இருக்குது இங்கே.
குடிநீருக்கு பல மைல் தூரம் சென்று மக்கள் கியூவில் நின்று கிணற்றில் தண்ணி எடுத்து வருகிறார்கள்.
தண்ணியெல்லாம் கலர் மாறி காவி கலர் வெள்ளை தண்ணியெல்லாம் வந்து இருக்குது. இன்னும் இது நீடிக்கும் என்றால் பயங்கர கஷ்டமாக இருக்கும்.
அரசாங்கம் மக்களுக்கு போதிய நிவாரணம் வழங்க வேணும். வறட்சியை பாதிக்கப்பட்ட மக்கள் வடக்கு, கிழக்கு, தென்பகுதியிலும் சில மாகாணங்கள் இருக்கின்றன. அந்த மக்களுக்கு போதிய நிவாரணம் வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேணும். அதுக்கு நாங்கள் கூடிய அழுத்தம் கொடுப்போம்.
தண்ணீர் வசதிகளுக்கான வசதிகள் அனர்த்த முகாமைத்துவம் ஊடாக செய்யப்பட்டிருக்கின்றது. அதிலும் ஒரு சில பற்றாக்குறைகள் இருக்கிறது. நிவாரணம் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. 4 கட்டமாக கொடுக்கப்பட வேண்டியது ஒரு கட்டம் தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அரசாங்க அதிபர் என்னிடம் கேட்டிருந்தார், அதிகமாக வாகனங்கள் தேவை, லொரிகள் தேவை, பவுசர்கள் தேவை, நிதி கூட தேவை, பற்றாக்குறை இருக்கின்றது. அதை நான் அனர்த்த முகாமைத்துவ அமைச்சரிடம் கதைச்ச போது இமீடியட்டாக அரசாங்க அதிபரிடம் அதை கையளிக்கிறதுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்.
அனர்த்த முகாமைத்துவ அமைச்சர் நாளை மறுதினம் இங்கே யாழ்குடா நாட்டுக்கு விஜயம் செய்ய இருக்கின்றார். இந்த வறட்சி சம்பந்தமாக எங்களுடைய ஜனாதிபதி அவர்களும் அதேபோல் கௌரவ பிரதமர் அவர்களும் அவர்களுடைய தலைமையில் பேசப்பட்டு வருகின்றது. நல்லாட்சி அரசாங்கத்தின் ஊடாக வறட்சியில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாங்கள் அதற்கான நிவாரணத்தை வழங்குவதற்கு அரசாங்கம் முழு மூச்சாக வருகின்றது.
இதேவேளை மலையகத்தின் சில பகுதிகளில் போதிய மழை வீழ்ச்சி கிடைக்காமையினால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கெப்பிட்டிபுல பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாய் 220 ரூபாய் முதல் 240 ரூபாய் வரை இன்று விற்பனை செய்யப்பட்டது. கறிமிளகாய் ஒரு கிலோகிராம் 170 ரூபாய் முதல் 180 ரூபாய் வரையிலும், போஞ்சி 110 ரூபாய் முதல் 120 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார்.
தண்ணி கஷ்டம். நாங்கள் இங்கே இப்போ நான் கெப்பட்டி போலக்கு ආර්ථික මස්තනக்கு வந்து போஞ்சி கொடுக்குறதுக்கு அவ்வளோ கோடெல்லாம் எங்களை போஞ்சி கொடுத்து 90 ரூபாய்க்கு, 90 ரூபா எங்களுக்கு 80 ரூபா 83 ரூபாய்க்கு தான் எங்களை போஞ்சி கிடச்சி. கொஞ்ச நாள் பூனா வேண்டி சொல்லி ஒரு குளத்துல சம்பூர்ணமாக தண்ணி வத்தி.
வெளிமடை, குருத்தலாவ, ஊவா, பரணகம பகுதிகளில் உமாஓயா மற்றும் ஹாலோயா நீரை நம்பி செய்கையில் ஈடுபட்ட விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். உமாஓயாவின் நீர்மட்டம் வற்றியுள்ள நிலையில் போதிய மழை வீழ்ச்சி கிடைக்காமையினால் விளைச்சல் குன்றியுள்ளதாக விவசாயிகள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
கிட்டத்தட்ட ஒரு வருஷமா ரொம்ப 10-11 மாசமா நீர் இல்லாம இந்த விவசாய காணிகள் எல்லாமே வறண்டாச்சு. இன்னைக்கு நாட்டின போகங்களை பாருங்க, இந்த போஞ்சி கிட்டத்தட்ட ஒரு 10 முறையாவது நாங்கள் பிப்போம். ஆனா இது ஒரு முறை கூட பிக்க முடியாது, அவ்வளோ இதுவும் காஞ்சு போச்சு.